வணக்கம்.
வீட்டுல அப்பா நல்லா இருக்காங்களா?
ஆ
அம்மா, பொண்டாட்டிகள்?
ஆ பொண்டாட்டி, பொண்டாட்டிகள்னா பன்மை.
ஓஹோ, அகராதி பேசுறீங்களோ?
பொண்டாட்டினா ஒண்ணுதான். அகராதியா பேசல, அகராதி பேசுறேன்.
தமிழ் அகராதி.
ஆ ஆ ஆஹா, அது
இப்ப வான்னு சொல்றோம், மரியாதையா? வாங்கன்னா பாத்தீங்களா? வான்னா மரியாதை இல்லை, வாங்கன்னா மரியாதை உண்டு.
ஆமா ஆமா.
இப்ப வா என்பது ஒருமை, வாங்கன்னா பன்மை.
பன்மை.
பொண்டாட்டினா ஒருமை,
பொண்டாட்டிகள் பன்மை.
பொண்டாட்டினா மரியாதை இல்ல, பொண்டாட்டிகள்னா
இதான் மரியாதை.
அப்புறம் இல்லங்கிறீங்க.
மரியாதை இருக்கு, ஆனா பன்மைன்னா
யோ, மரியாதை இருக்கா இல்லையா?
மரியாதை இருக்குக்கா.
மரியாதை முக்கியமா இல்லையா மனுஷனுக்கு?
மரியாதை முக்கியம்னா 5-6 மட்டும் எடுக்க முடியுமா? என்ன மாப்பிள்ள அது?
ஏன் 9 வச்சுக்கல, யார் வேணானா?
நான் ஏன் அதை வச்சுக்கிறேன்?
எது
என்னமோ சொன்னீங்களே, என்னமோ சொன்ன,
என்ன? ஏன் ஏற்கனவே பிரச்சனை. 9 நபர்களை. ஆமா, நீங்க என்ன கூந்தலுக்கு வந்திருக்கீங்க?
என்ன மயிருக்கு வந்திருக்கேன்னு ஏரியா நீங்க?
யாரு கேட்டா? நான் என்னைக்கு தவறா பேச மாட்டேங்க.
ஆ ஆமாம், சரி,
நீங்க ஒரு சிறப்பான ஒரு அறிவாளி, அற்புதமானவர், தெளிவானவர், பெருமையானவர். உங்களை போய் என்ன மயிருக்கு வந்திருக்கேன் அப்ப நான் கேட்கலாமா?
ரெண்டும் ஒன்று தானே.
என்னது?
என்ன கூந்தலுக்குன்னா என்ன?
ஆமா, வீட்டுக்கு விருந்தாடி வரும், வாங்க, நட்பு, வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களா?
கூந்தல்னா என்ன? ஆ ஆ ஆ இல்லை இல்லை, அவுத்து கட்டுறேன்.
அது ஏன் அவுக்குற? அவுத்து கட்டுறீங்க.
அவுத்து கட்டணும்.
சரி.
மாட்டை ஒரு இடத்துல கட்டக்கூடாது.
ஓஹோ, ஆமா, நீங்க யாரோ?
யாரோ இல்லை, யாருன்னு கேளுங்க.
நீங்க யார்?
நான் ஏரியா தலைவர் மையன்.
என்னது ஏரியா?
தலைவர் மையன்.
எந்த ஏரியா?
இந்த மலேரியா.
டேய், அது காய்ச்சலியா?
ஆஹா, மலை ஏரியா.
மலை ஏரியா. நான் கேட்கலையே, என்ன கேட்டேன்?
ஆ ஆ
கேட்ட கேள்விக்கு பதில். இந்த அருக்கு இது என்ன அப்படின்னு என்ன சொல்லணும்?
அது வந்து
அம்பு. இது என்னன்னு கேட்டா அம்பு.
இரும்பு.
இரும்பு அம்பு.
அதில் தான் அம்பு. சரி.
இந்த அருக்கு ஒளி வாங்கி கேட்டா சொல்றதுக்கு பேர் என்ன கேட்டா என்ன சொல்லணும்?
ஆ அவர் சொல்லுவார்.
பேரை சொல்லணும்.
ஆமாம்,
அதான் கேட்கிறப்ப நீங்க யாரு கேட்டேன்?
நான் தான்
நான் தானே?
நான் தானே
சந்தேகம் இருக்கா?
இல்லையே.
யார் யா நீங்க?
பிறகு நான் யாருன்னு கேட்குறாப்புல. ஆ இந்த பார்த்தீங்களா, நான் அறியறேண்ணா.
என்னது யாரு கேட்டது?
அவர் சொல்கிறாப்புல,
நான் உங்ககிட்ட கேட்டா நீ சொல்லியா?
நான் வந்து நம்பிராஜ மையன்.
நான் கேட்டனா?
ஏன் கேட்டனா கேட்டனா
என்ன கேட்டேன்? நீ யாருக்கு பிறந்த, உங்க அப்பா யாரு கேட்டா நம்பிராஜ். ஏ என்ன பண்ற? யோ, என்ன யோசனை பலமா இருக்கு?
கை வேற மாதிரி போகுது.
ஏ இரியா இரியா. ஒரு மனுஷனுக்கு யோசனைன்னா உங்களை எங்கேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு இங்கே சந்திக்கணும்
அது ஒவ்வொருத்தர்
இல்லையா? அடுத்து பார்த்த மாதிரி இருக்கு, நீங்க என்ன வேற மாதிரி சிந்தனை?
அப்படி யோசிப்பா. நம்ம சிந்தனை எப்படி?
இப்படி சிந்திக்காதீங்க. டேய், அவன் சேர்றான் பாரு அதோட.
ஆனா உன் சிந்தனை பலமா இருக்கிய. டேய், யார் யா நீ? டேய்,
சிந்தனை ரொம்ப பலமா இருக்கு. யாருன்னு கேட்கும் போது
இவனை கூட்டி போயிருக்க உங்க கூட. ஏய் யார்யா நீ? யார்யா?
நான்
டேய், அட டேய்,
ஐயா நான் நம்பிராஜன்.
யாரு கேட்டா?
நீங்க தான்.
என்ன கேட்டேன்? டேய், நல்லா இருப்ப நீ. நீ யாருன்னே சொல்ல மாட்டேறியா?
நீங்க ஏன் யோசிக்கவே விட மாட்டேங்கிறியா?
இப்ப கேக்குறேன், நீ யாரு? டேய், நான் யார் தெரியுமா? அதுக்கு யோசனையா?
நீங்க யாரும் யோசிக்கலாமா?
அதோ தெரிகின்ற கழுகு மாமலை தெரியுதா?
ஆமா தெரியுது.
என்ன டேய், மழை தெரியுதாயா?
லைட்டு. பொம்பளை பிள்ளை இருக்கிறது வேற பொம்பளை சொல்றியா?
மழை தெரியுதான்னு
ஏத்தா அத்தோ இங்கே என்ன இருக்கிறோம்னு
என்ன
அவளுக்கு பனி ஓவரா இருக்கா?
நான் குருட்டு பயலா? எதுக்கு டீ கடை தான் தெரியுது. உங்கள்கிட்ட மழை தெரியுதா? எங்கே தெரியுது மழை?
சரியா?
ஆ ஆ
டீ கடை தெரியுதா இல்லையா? எங்க அப்பா கண்ணாடிக்கார பொண்ணு நிக்கிறாரு தெரியுதா இல்லையா?
ஆமாம் ஆ இருக்கு.
பின்னாடி சவர் இருக்கா இல்லையா? அதுக்கு பின்னாடி பாருங்க மழை தெரியும். டேய்,
ஆ சரி. ஆமாம் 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 தெரியுது.
என்ன என்ன தெரியுது?
நீங்கள் சொன்னது மலை இருக்கு இருக்கு.
என்ன அப்புறம் இல்ல என்ன? அங்க இருந்து வந்திருக்கேன்,
ஏன் அங்கிருந்து இங்கே வந்தீங்க?
பிடிக்க வந்திருக்கேன்.
யாருத
குட்டிய.
குண்டியவா?
டேய், குட்டியா மான்குட்டி எனக்கு சொந்தமானது உள்ள இருக்கு, பிடிக்க வந்திருக்கேன்.
ஆ இங்கே எங்கெங்கம்மா குட்டி, நான் குட்டி கூட இல்லை இங்கே.
சரி, எங்க அப்பா சடைபடுவன், அம்மா சடசி, அண்ணன் கணபதி.
வம்பா. ஆ இருக்கட்டும் பரவாயில்ல.
பரவாயில்லையே போய.
ஏங்க இல்லை இல்லை சொன்னீங்க, அது நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன்.
இப்ப நீங்க யாரு?
நான் நம்பிராஜன்.
ஓஹோ, நம்பியாருக்கு மகனோ?
நம்பியார் மயன் இல்லை, எம்ஜிஆர் மயன்.
டேய், அதை கேட்கலையா? நம்பிக்கை தம்பி மகனா நீ?
நம்பிக்கை தம்பி மயனா நம்பிராஜன் எனக்கு பெரியப்பா.
யோ, நம்பிக்கை
ஆ ஆ
சத்தியமா உன்னை பத்தி யாரும் கேட்க கவலைப்படாதீங்க. நீ என்ன யோசனையில மலையாடி போனாலும் உங்களை தெரியுதுங்க.
மச்சான் என்ன எனக்கு தெரியல மச்சான்.
ஏன்னா இயல் இசி மலையாடி போனாலும் மச்சன் விதவே மச்சாங்கிட்ட விளையாடாம பங்காளிட்ட விளையாட முடியுமா?
மாமன் மச்சான் வேணும் வேணும். அதை சொல்லுங்க.
ஆனா உங்களுக்கு நான் பங்காளி.
அது காலையில் காலையில் எப்படி பங்காளியா?
எப்ப? இப்பத்தாயா? எப்படின்னா, ஆமா, உங்க தங்கச்சி என் மனைவி இல்லையா?
ம் ம்
எனக்கு என்ன வேணும்? நீங்க பங்காளி வேணும். டேய், ஐயோ,
இல்லைங்க, என் தங்கச்சி உங்களுக்கு பொண்டாட்டி
டேய் டேய்,
வெளியே ஸ்லிப்பாயிருச்சு.
ஐயோ,
இல்லை எப்படி நான் உங்களுக்கு பங்காளி வர முடியும்?
டேய், நீ நல்லா இருப்ப வர்றா.
ஆ
பங்காளினா உங்க தங்கச்சியை நான் மனம் பிடிக்க போறேன்.
ம்
உங்க தங்கச்சிக்கு சீரு சிறுவாடெல்லாம் செய்யணும் இல்லையா? அந்த பங்கு யாருட்டு பங்கு?
கண்டிப்பா. நேமங்குதான்
அதை ஆளக்குடிமை யாரு?
டேய் என்னடா
ஆமா ஆமா, நீங்க
அப்ப பங்கை ஆளக்கூடிய பங்காளி நான் தான்.
பங்காளி.
அப்ப உன் தங்கச்சிய நான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆமா பண்ணிக்குங்க.
சரி, அப்புறம் என்ன?
ஆனா என் தங்கச்சியை நீங்க அடிக்கலாம், உங்க தங்கச்சி என்ன கொடுக்கணும்?
எனக்கு தங்கச்சி இல்லையே.
தங்கச்சி இல்லையா?
டேய்
என்ன யோசிக்கவே விட மாட்டேங்கிறிய. இங்க உங்களுக்கு தங்கச்சி, உங்களுக்கு தங்கச்சி இல்லைனால நான் ஒரு பிள்ளை சரி பண்ணி வச்சிருக்கேன்.
யோசிக்க விடுங்க. பண்ணிக்க வேணாம். யாரு சொன்னா?
அந்த பிள்ளை நீங்க தங்கச்சி ஏத்துக்கணும்.
எனக்கு வேண்டாம்.
ஏன்?
நீ வச்சிருக்க பொம்பளை எனக்கு ஆயா? டேய்
அது
ஏன் நீ கட்ட போற பிள்ளை எனக்கு எதுக்குன்னு?
சரி, ரெண்டையுமே நீங்களே கூட்டு போங்க வச்சு.
எதுக்கு? எனக்கு ரெண்டு வேணாம். என் முண்டாட்டி எனக்கு கிடைச்சா போதும்.
அப்ப சரி, வர்றதுல சீட்டு குழி போட்டு பார்ப்போம்.
எது சீட்டு குழுக்கு தான் போயிருக்காங்க.
இல்லை அப்புறம் என்ன பண்றது? அப்படியா? குழுக்கட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை மச்சான். பீஸ் 2,
என்ன பீஸ்?
லெக் பீஸ் இல்லை, 2 பீஸில் ஒரு பீஸ் உங்களுது, ஒரு பீஸ் என்னது.
ஓஹோ.
இதில் உங்கள் பீஸை நான் தொட மாட்டேன், என் பீஸை நீங்கள் தொடக்கூடாது.
இப்ப உங்க பீஸ நான் தொடல, அதாங்க தொடல.
ம், தொட்டா பீஸ் போயிடும். ஆமாம். ம்,
ஒருவேளை அந்த பிள்ளை என்ன பார்த்தவன் ரொம்ப காலமாச்சு பார்த்துன்னு அது தொடும்போது அது தொடையில நான் தொடலாமா? ஏய்
இல்லை, ஒருவேளை அது போல தொடலாம், அது தொடையிலையா தொடுறது?
இப்ப தொடுதியா?
ஆ ஆ,
இப்ப தொடர வச்சுக்கோ. அது தொடையில நான் தொடலாமா தொடக்கூடாது?
தொடையில தொடக்கூடாது, கையில தொட்டுக்கலாம்.
அது தொடுது, அப்ப நான் தொடையில தொடக்கூடாதா?
தொடையில தொட்டா மூடாயிரும்.
அது தொடும் போது நான் தொடக்கூடாதுன்னு
அந்த தொடும் போது அப்ப தொடலாம், தொடும் போது தொடலாம்.
தொடைய போது. சரி, ஒருவேளை அந்த புள்ள மாமா அவங்கள பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு நான் என் கூட ஆசைப்படுதுன்னு வச்சுக்கோ, கூட போலாமா?
ஆ ஆ ஆ,
ஐயா
அதுக்கு தான் போலாம் போலாம். ம் ம் ஆ ம்,
சரி போகுது. மண்ணு ஆசைப்படுது, ஒரு குழந்தை மண்ணு கேக்குது, கொடுக்கலாமா?
கொடுக்கலாம், தப்பு இல்லை. விருப்பப்படும் போது செய்யலாம்.
விரும்பினா
கரும்பு
இடிக்கும்னா, விரும்பாம கிளம்பி சாப்பிட்டா
ஆய் கசக்கு.
இல்லையா?
ஆமா,
சரி, நான் போகுது போன்னு தாக்கல விட்டுறேன்.
விட்டு பாருங்க,
எது வருதோ போட்டு அமைக்கிறோம்.
அடிச்சு போட்டு அமுக்குங்கிறேன்.
நீ வருத்தப்பட மாட்டிய?
நான் பேசாம ஒதுங்கி நின்றுக்குருவேன். ஆமா, ம், அந்த மாதிரி தான் நல்லது.
நீ ஓரமாயிரு. காசே நான் கடவுளப்பா. யோ இங்க வாயா தம்பி, மாப்பிள நீங்க ஐயா
ஆமா,
இப்பொழுது ஹரிகரன் அண்ணன் அவர்கள் மிகச்சிறந்த ஹார்மோனிஸ்ட்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கொஞ்ச நேரம் வாட்சி காட்டுவார்.
அது வாங்கிட்டா
இல்லைனாக்கா அவர் சம்பளத்துலேருந்து ஒரு 2000 ரூபா பிடிச்சிருவோம்.
இப்ப நான் யோசிக்கிறேன்.
போய் வருவா.
வளைப்பிக்குற மான்களே ஒரு மன்மத கடிகளே மான்களே ஒரு மன்மத கடை எங்களே செல்லப்பி எந்தன கேட்கணும் தப்பியா செல்லப்பி எந்தன கேட்கணும் தப்பியா சுத்தம் கட்சி சுத்தம் தப்பியா குற மான்களே மான்மத கடிகளே.
யார் கண்ணு சில வேடரே, யார் குலத்தில் வந்து தேடரே, இருக்கிற மான்கு காலம் தகையுண்டா, இருக்கிற மான்கு காலம் தகையுண்டா, யார் கண்ணு ஐயா கண்ணு ஐயா கண்ணு சில வேடரே, யார் குலத்தில் வந்து தேடுறே.
உன்னை தமிழ் பாட்டு பாடுன்னு சொல்லியிருக்கேன், ஹிந்தி பாட்டு பாடக்கூடாது.
வாசிக்க வாசிக்க சொல்றேனே, வாசிக்க அண்ணே, வாசிக்க சொல்றேன். வாசிக்க வாசிக்க இந்தா ஒரு நிமிஷம்.
இங்க
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்க மதையான போல நிக்காதீங்க. மாப்பிள்ளை சிங்கம் மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்க மதையான போல நிக்காதீங்க. மாப்பிள்ளை சிங்கம் ஐயா மச்சான் மன்னாருங்க அப்பா என்ன சொன்னாரு?
இங்க பாரு,
ஏய் உனக்கு ஏதோ மான ரோசம் சூடு சொன்ன வெக்கம் இருக்காயா?
வாசிக்க
இங்க
ஏய் என்ன பண்ற பண்ணி?
முடிக்கல, ஒரு ஃபுல் பாட்டு வாசிக்கிறேன்.
ஒரு வாடி.
யாருங்க இவரு?
தகிடு இல்லையா?
யார் தெரியல?
ஃபுல் பாட்டு வாசிக்கிறேன்.
தெரியலையே
ஏய் தள்ளியா
பாட்டு
தள்ளிட்டேன்.
எனக்கு தெரிய என்னது
தள்ளியா நீ வள்ளி, உன் புருஷன் தெரியுங்க வா. உன் புருஷன் என்ன வா, ரெண்டு பேரும் ஓடி போயிருவான்.
என்ன சொல்றாரு?
அவரு இங்க வா,
ஏய் இரியா.
என்ன சொல்றாரு?
வெள்ளை அடிக்கிறதுக்கு ஊம்புருஷ கேட்கிறாங்க.
டேய் வள்ளி
ஐயோ சிலிப்பேன்
வா இரியா.
யாருங்க இவரு? எனக்கு என்ன முறை வேணும்? அத்தா முறை.
உன் புருஷன் நான் தான்.
மச்சான், இது தப்பு மச்சான்.
என்ன தப்பு? ஏன் முண்டாட்டியை பிடிச்ச அண்ணி என்ன தப்பு பண்ற?
கேளுங்க, பங்காளி சொத்தை கூட திங்கலாம், தவறு.
ஏய் ஏன் முண்டாட்டியை தொட உனக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ நான் ஏங்க முண்டாட்டி, இது ஏன் முண்டாட்டிங்க?
அது எப்படி ஏன் முண்டாட்டி?
எது
ஏன் முண்டாட்டி நீ?
அண்ணே அண்ணே, உங்க பொண்டாட்டி எத்தனாவது பொண்டாட்டி
இரியா.
எது
இது?
ஒரே ஒரு பொண்டாட்டி
அது போய் சொல்லாதீங்க, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி வா வா, ரெண்டு பேரும் ஓடி போயிருவோம்.
இங்க இருக்க, அது தவறு.
என்னங்க
ஓடி போறது மிகப்பெரிய தவறு.
அப்புறம் ஏன் ஓடி போக கூடாது?
நடந்து போவோம்.
வண்டி இருக்கு
வழியா நடந்து போமா.
மச்சான், அது உங்க தங்கச்சி மச்சான்.
ஏன் தங்கச்சியா?
என்ன சொல்றீங்க?
அப்ப நீ அட சன் டேய் நீ போட்டு
நான் போட்டது, நான் பரிசம் போட்டதே.
பரிசு போட்டத.
என்ன எது சொன்னாலும் தப்பா.
அப்ப இது ஏன் தங்கச்சியா? சத்தியமா? நீ
அப்ப நீங்க எனக்கு அண்ணனா?
சந்தேகம் குறையல மச்சான்.
டேய் தங்கையே வா, இப்படியா வா, நல்லா இருக்கியா?
அண்ணா அண்ணா நல்லா இருக்கா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
சரி, லைட்டை டச் ஆகாம சம்பவ இடத்த மட்டும் நெருங்கப்படாது.
இல்ல என் தங்கச்சிய பாசம் ஐயா.
ஒண்ணும் இல்லை, மேப்படியா
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
அண்ணன் வாயவப்பான்.
சரி தலைவியை நான் பார்க்க வேண்டுமே, அழைத்து வாருங்கள் பார்ப்போம்.
இதோ நினைக்கிறேன். அம்மா
அம்மாடி
தங்கச்சி ஒடியாடா ஒடியாடா செல்லம்.
அடி பெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை வண்ணங்கள் தோன்றும் இயற்கை உல்லாசம் உற்சாகம் வாழ்விலே கொண்டாடுது சுகம் கோடி என்பதே பண்பாடுதே மனமாடுகின்றது. அடி பெண்ணே அடி பெண்ணே வானத்தில் சில மேகம் பூமிக்கு ஒரு ராகமும் பாடும் பாடல் என்ன பூங்காற்றின் ஒரு ராகமும் பொன்வண்டின் ரீங்காரமும் பாவை ஆசை என்ன தாடி முத்தாடி செவந்தினி சிங்கார சேரி சொல்லும் பார்வை என்னவோ அடி பெண்ணே அடி பெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை வண்ணங்கள் தோன்றும் இயற்கை உல்லாசம் உற்சாகம் வாழ்விலே கொண்டாடுதே சுகம் கோடி என்பதே பண்பாடுதே மனமாடுகின்றது.
வா குளிருது.
அடி பெண்ணே அடி பெண்ணே பொன்னூஞ்சலாடு இளமை வண்ணங்கள் தோன்றும் இயற்கை.
தங்கச்சி செல்லக்குட்டி
அண்ணா வர வர உன் சேட்டை ரொம்ப அதிகமாயி போயிடுச்சுண்ணா.
யாடா
என்னன்னா மீச வாய் இங்க இருக்கு.
நான் இங்கேயா இருக்கு.
சரி என்னமா வாயெல்லாம் புண்ணாய் போய் கிடக்கியான்னு.
ம் சொன்னேன்ல, சுண்ணாம்பு தடவுனாலும் மறந்துட்டு.
ஏய் எருமை அத சொல்லல, யார்கிட்டயும் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டேன்னு தெரியுது இல்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஆஹா கொஞ்சம் பொறுங்க.
சரி அப்ப நான் போய் காவலை பாக்குறேன்னா வெட்டித்தனமா என்கிட்ட பேசாம அங்கிட்ட பேச வேண்டியிருக்கு.
ஆமாம் இருடா, ஒரு விஷயம் உன்னை இந்த வர
அண்ணே நான் கேட்கறேன் நீ பதில் சொல்லு.
அதே எதுக்கா கொஞ்சம் பொறுங்க.
நம்ம இங்க பாரு அண்ணா, இங்க பாரு, நான் கேட்கற பதில் சொல்லுனே.
ஆமாம் கொஞ்சம் பொறுங்க.
காவல் பண்ணிட்டு இருக்க அண்ணா, இங்க பாரு, நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்.
இருடா வரேன், அது கொஞ்சம் பொறுங்க.
புடிச்சுக்க புடிச்சுக்க.
ஐயோப்பா.
ஐயோ நல்லா இருப்ப.
ஆமா ஆமா இருடா வரேன்.
அண்ணே நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லணும்னே. அண்ணே இங்க பாரு, நான் ஒரு பொம்பளை பிள்ளை, நீங்க 7 பேரும் ஆம்பளை பிள்ளை இருந்தோம்.
ஆமா அண்ணம்மா. ஆமாடா.
அப்பா என்னை மட்டும் காவலை கண்கிறதமா பார்க்க சொல்லியிருக்காருன்னா என்ன காரணம்?
ஆமா என்ன நல்ல தயிர் கடையிற மாதிரில இருக்கு.
என்ன இடையில நின்னுட்ட
ஆமா அந்த பக்கம் அந்த பக்கம் போய் வருதுல்ல. ஆமா உன்னை எது கூப்பிட்டேனா
பாரு ஆச்சரியத்தை எப்படி போயிட்டு வருதுன்னு.
போகும்போது பிரச்சனை.
இருக்கிற மாதிரியே பிடிப்ப. ஆமா உனக்கு வேற என்ன நீ 10 மணில இருந்து முடிச்சுக்கிட்டு தான் இருக்க சிவாஜி கணேசன் மாதிரி.
அப்ப இல்லையா?
அண்ணனை அசிங்கப்படுத்தக்கூடாது, கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்.
இந்த பிள்ளை இதெல்லாம் கேட்க கூடாதா? அண்ணே
ஆ ஹலோ பஸ், கொஞ்சம் பொறுங்க.
பஸ் இவர் யாரும் சீக்கிரம் சொல்லுனே.
டேய் டேய் டேய்
சும்மா அந்த அல்லது செவனே செவனே நின்னுக்கிட்டு.
மூக்கம்மா மூக்கம்மா
மூக்கம்மா இங்க இருந்தாலும் மேடைக்கு வரும் கூப்பிட்டேன்.
மாப்பிள்ள, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுதே,
நீங்க அவர் தானே
அண்ணா நேரம் ஆகிட்டு இருக்கு, சீக்கிரத்துல கேள அவர் யார்?
எங்கேயோ பார்த்து.
ஐயோ
வரேன் பஸ். அது நம்ம பீஸ், அதை நீங்கள் டச் பண்ணக்கூடாது.
ஓஹோ, அப்ப நீங்க மட்டும்
அண்ணா,
ஆமா
அண்ணா?
நான் ஒரு
பாத்தியா?
நல்லா இருக்கீங்களா
தங்கச்சி இருக்கும்போது இந்த பிள்ளைய நீ
உண்மைதான்.
அண்ணா?
காதல் பண்றது எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல.
டேய் டேய்
நீ எப்பேற்பட்ட அண்ணன் தெரியுமா? மீசவர்.
ஆத்தி ஒட்டு மசராயாது.
ஐயோ, உங்க அண்ணன் இருக்கிறது உருப்படியா அந்த மீசை தான்.
டேய், நான் அப்பயே எடுத்து விட்டேன் உன்னைய சந்தேகப்பட்டு. இது என்னது இது?
அந்த பையன்
ஐயோ அவளடி.
ஏய் இஞ்சரு,
மான் பிடிக்க வந்தான்.
டேய்
ஏய் என்னடி பேசுற?
மான் இல்லையே, இருக்கு என்னதான் அந்த பையன்.
ஆத்தாடி மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ஆகவே மான் இருக்கிறதா இல்லையா என்பதை நீ என்னத்தை நான் சொல்றேன். ஆக என்னதான் அவர் இங்கே வந்திருந்தாலும் அந்த இடத்துக்கு நான் என்ன
டேய், ஐயோ வேணாம்.
ஏன்னா உனக்கு இதை வச்சாதான் வருமா?
அம்மா வச்சாத்தான் வரணும், அதான் உண்மை.
ஐயோ
பாத்திரம் இருந்து பிச்சை எடு, கோத்திரம் இருந்து
என்னை பிச்சை எடுக்க சொல்றாருமா?
இல்ல இல்ல, நம்மளால முடியாது. நமக்கு அவ்வளவு பெரிய பாத்திரம்லாம் இல்ல.
இல்லம்மா, நான் போய் பிச்சை கேட்டா கொடுப்பாங்களா?
பிச்சை எடுக்கலாம் பெருமாளு.
என்ன மாடுமா இருக்குன்னு அடிப்பாங்க.
அதுவும் மலை மாடு மாதிரி இருக்கிறனா உதப்பாங்க.
ஐயா நீ எல்லாம் இவ்வளவு உடம்பு வச்சுக்கிட்டு நீ எல்லாம் தெரியலாமாடா?
அண்ணே இங்க பாரு, நம்ம வம்சத்தை பத்தி பெருமையா நம்ம தான் பேசிக்கணும்.
ஆ
நம்ம எல்லாம் நின்னாலே போதும்ல.
சொல்லாம்ல, அடி சொல்லுவாப்ல.
என்னன்னு நின்னா போதும்னு இப்படி அப்படிப்பட்டதுமே துடிக்கிற.
டேய் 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 டேய், அச்சோ,
வேணாம் வேணாம். அண்ணா யார் இவர்?
இவர் மான் பிடி, உன்னை தூக்க முடியுமா?
எதற்காக வந்தாரா? என்ன தூக்க வந்தாரா? முடியாது, ஒன்னாலே முடியல, அப்புறம் எப்படி அவரால முடியும்?
முதல்ல என்ன தூக்க முடியுமா?
எது நம்மளெல்லாம் தூக்க முடியுமா?
மான் இருக்கின்றாப்ல.
என்னது?
காலையில ஆண்டுலா.
ஆமாமா
சரி அண்ணா, ஆமா ஆண்டு விழா இல்ல கடவுளே.
அம்மா, சீக்கிரம் பதில் சொல்லிட்டு வா.
சரிண்ணா.
ஏய் தொடா பேசியா என்ன பண்ணி?
அண்ணா
சரி இங்க போங்க.
சரி
ஹலோ பஸ், பீஸ் போயிடும் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அண்ணா, நம்மளும் இப்படி செல்லலாமா?
அதே நம்ம பீஸ் தான்.
பாரியா, எவ்வளவு அன்பா பாசமா அரவணைப்பா.
சொல்லுங்கள்.
நீ மட்டும்
ஒரு நாளாவது என்னை இப்படி தூக்கி கொஞ்சிருக்கியா?
ஆமா
இல்ல.
டேய் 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 டேய், இது வள்ளியம்மன் நாடகம் ஐயா.
சரி
ஒரு நாள் கூட என்னை இப்படிதான் மாறணும் தோணி தூக்கி போட்டதே கிடையாது.
அம்மா, நான் சொல்றது கேள். ஆண்டு விழாக்கு போகணுமா வேண்டாமா?
டேய்
வணக்கத்திற்குரிய வனவடுவரை வருக.
வெற்றிவேல்
தாங்கள் வந்து என் அண்ணன் மூலமும் என் தோழி மூலமும் அறிந்திருந்தாலும் கூட.
அத்தாச்சி கூட்டு போறேன். அத்தாச்சி அங்க அத்தாச்சி கூட்டு போறேன்.
ஏய் சரி.